எடப்பாடி பழனிசாமி வேணா டக்குனு கூட்டணியில் இணைஞ்சிருவாரு, எங்களை இடி வச்சுலாம் மிரட்ட முடியாது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு முதல்வர்.
இதெல்லாம் சும்மா வந்து அந்த ரைடை மறைக்கிறதுக்காக எங்கள் பொதுச் செயலாளரை சும்மா அப்படி சொல்கிறாங்களே ஒழிய, பயம் இல்லாமல் எப்படி அவர் போய் அங்கே ரைடு நடக்கும்போது அங்கே போய் தங்குறாரு, வீட்டுக்கு போகிறாரு. ஒரு அமைச்சர் இந்த மாதிரி ரைடு நடக்கிறது ரொம்ப உண்மையிலே எல்லாருக்குமே வந்து வருத்தக்கூடியது. ரெண்டாவது, அவங்களுக்கே தன் பயன்தானே, இதில் என்ன ஆகுமோ என்னன்றது தானே. வழியில் பயம்னா மடியில் கணம் இல்லைன்னா வழியில் எதுக்கு பயப்படணும்? அடுத்தால யார் எங்கள் பொதுச் செயலாளர் அப்படி போயிருக்காரா? இது மாதிரி போனதே இல்லையே, யாரையும் போனதில்லை. என்ன இவங்க தான் காங்கிரஸ் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறில் டூ ஜி அலைக்கற்றை ஊழலில் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே இடி இன்கம் டேக்ஸ் ரைடு அது நடக்குது. அது நடந்து க கலைஞர் நூல் அறிவாலயத்திலே நடக்குது. அறிவாலயத்தில் கீ மேல் தளத்தில் காங்கிரஸோட கூட்டணி நடக்குது. ஆக பயந்தது திராவிட முன்னேற்ற கழகமே ஒழிய அதிமுக இல்லை என்பதற்கு ஒரு சான்று. ஏன்னா அவங்க அவங்க ஏற்கனவே கலைஞர் என்ன சொன்னார், எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காங்கிரஸோடு கூட்டணி வைக்காது. நம்ம முதலமைச்சரும் ஒருபடி போய் மேலேயே சொன்னார் அன்றைக்கு, இனி எந்த காலத்திலும் திமுக காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணி இருக்காதுன்னு சொன்னாங்க. அவங்களோட தான் கூட்டணி தொடர்றாங்க. ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி இதில் வந்தீங்கன்னா இப்போ த இருபத்தி ஒன்றில் பிறகு அவங்க ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி ப பத்தில் இப்போ அவங்களுக்கு தெரியும், ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் வந்து மைனாரிட்டி ஆட்சி தான் நடத்தினாங்க, தொண்ணூத்தாறு எம்எல்ஏக்களை கொண்டு. அப்போ காங்கிரஸ் பயந்து கொண்டு தான் இருந்தாங்க. அவங்க ரைடுக்கெல்லாம் பயந்து அவங்களுடைய இதுக்கெல்லாம் மிரட்டலுக்கு பயந்து தானே காங்கிரஸோடு இணைந்தாங்க. அது வழக்கமான அது தி காங்க திமுகவுக்கு தான் அதை வழக்கமே ஒழிய அண்ணா திமுகவுக்கு கிடையாது. அண்ணா திமுக எப்பவுமே சரி, அம்மாவும் சரி, புரட்சி தலைவரும் சரி, இன்றைக்கி புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் வந்து கொண்ட கொள்கையில் மாறாமல் அதில் எந்த விதமான இதுக்கும் இடம் கொடுக்காமல், எங்களுக்கு அதில் யாருமே அதில் பயம் கிடையாது, யாரும் எதுவும் பயந்ததில்லை. எத்தனை அமைச்சர்கள் மீது இப்போ ஊழல், லஞ்ச ஊழல் கூட குற்றம் சாட்டினாங்க இந்த ஆட்சியில். ஆனாலும் அதை கொட்டி பயப்படலையே, எல்லாரும் பணியாற்றி கொண்டு இருக்காங்க.
மூணு நாளா சென்னையில தூய்மை பணியாளர் போராட்டம் நடக்குது. ஆனா இந்த போராட்டத்தை வச்சு இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை பயன்படுத்தி எங்களுடைய கூட்டணியை உடைக்க முற்படுறாங்கன்னு திருமாவளவன் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பழனி எடப்பா கழக பொருளாளர் பழனிசாமி அவர் வந்து கடைசி நாள்ல வந்து கலந்துகிட்டு அதுல லாபம் தேட பாக்குறாரு.
பொதுவாங்க நான் ஏற்கனவே சொன்னேன், நேற்று கூட சொன்னேன், திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிட்ட மாதிரி நம்ம திருமாவளவன் சிக்கிக்கிட்டார். இப்போ திமுகவுடைய நெருக்கடிக்கு, கூட்டணி நெருக்கடிக்கு பயந்தாரா, இல்லை அவங்க கட்சியிலே ஒரு குரூப்பு வந்து நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்கலைன்னா நாங்கள் திமுக கூட போயிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால பயப்படுறாரா என்னான்னு தெரியல. திருமாவளவனுடைய பேச்சுக்களே முன்னுக்கு பின் விரோதமாகத்தான் இருக்குது அவருடைய பேச்சு. ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி அவரை சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பிராமணர் அப்படியே கொண்டாந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு என் புரட்சி தலைவரை சொல்லி சுட்டி காட்டினார். அவங்க அம்மா தான் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடே கொண்டு வந்து இந்த நாட்டில் அதை சட்டமாக்கி அதை நடைமுறைப்படுத்தி ஒன்பதாவது அட்டவணையில் கொண்டு வந்தவங்க புரட்சி தலைவர் அம்மா. இதுக்காகவே தந்தை பெரியாருடைய வாரிசாக போட்டின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அம்மா அவர்களுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என பட்டமே கொடுத்தார். இதே திருமாவளவன் வானளவாக புகழ்ந்திருக்கிறார் அம்மாவை பற்றி. அவருடைய ஆளுமை திறமை, அவருடைய பண்பு, அவருடைய எல்லாருடையும் ஈகோ இல்லாமல் பழகிறது, தோழமை கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கிறது, இதை பற்றியெல்லாம் புலங்காயுதம் பண்ணியிருக்கிற இதே திருமாவளவன் திடீரென்று இந்த மாதிரி எங்கள் அம்மாவை குறை சொல்வது, புரட்சி தலைவரை பற்றி இதுவரைக்கும் அவர் பேசினதே புரட்சி தலைவரை புகழ்ந்து தான் பேசியிருக்கார். இப்போ தான் இந்த மாதிரி பேசுகிறார். இது எதனால் அப்படின்றது எங்களுக்கே தெரியல. ஒருவர் திருமாவுக்கு எதுவும் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
கழக பொதுச் செயலாளர் மதுரை
பொதுச் செயலாளர் வர்ற குறித்து ஒவ்வொரு பகுதியிலும் கழகங்கள் சார்பாக ஆலோசனை கூட்டம் போட்டு, ஏற்கனவே பொதுச் செயலாளர் வந்து இந்த பூத்து கமிட்டிகள் அமைக்க சொன்னாங்க. அது கிளைக்கழகங்கள்னு அறிவித்தார். மதுரையில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வாக்குச்சாவடி இருந்து இருக்குது கிளைகள். அதனுடைய நிர்வாகிகளை சந்தித்து ஒவ்வொரு பகுதியாக பேசியிருக்கோம். இன்றைக்கி நிறைவாக நாளைய தினம் ஒரு கூட்டம் இருக்குது, அதோடு முடிகிறது. அது போக சா கழகத்தில் இருக்க சார்பணிகள் சார்பாகவும் கூட்டம் நடத்தி அவங்க புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கின்றதுக்காக அது சுவர் விளம்பரம்லாம் எழுதி போட்டிருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் பதாகைகள் மூலமாக எழுதியிருப்பார்.
சென்னையை தொடர்ந்து நாளைக்கு மதுரையிலையும் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்தை தொடங்குறாங்க. தனியார் நிறுவனத்துக்கு எதிராக நாளைக்கு காத்திருப்பு, நாளையில இருந்து காத்திருப்பு போராட்டம் நடத்த போறாங்க. அதிமுகவுக்கு தான் ஆதரவு கொடுப்பீங்களான்னு?
நிச்சயமாக எங்களுடைய அவங்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு எப்போவுமே எங்கள் பொதுச் செயலாளர் தெரிவித்து கொண்டு தான் இருக்கிறார். அது வழக்கமான ஒன்று.
அவங்களே நிரந்தரப்படுத்தணும்னு சொன்னதே நம்முடைய முதலமைச்சர் தானே, எதிர்கட்சி தலைவராக இருக்கும், அதை தானே சுட்டி காட்டுறாங்க. நீங்கள் வந்து அது இல்லை அப்படின்றதான் இப்போ பிரச்சனை. ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சியில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க. நாங்கள் ஒரு தடவை போய் பேட்டி அந்த மாநகராட்சி ஆணையாளரை பார்த்து சந்தித்து இது கொடுக்கும்போது அந்த மாதிரி இதாச்சு. அதனால் ஒன்றும் இது
மதுரையில விஜய் நடத்தக்கூடிய தவெக மாநாட்டால அதிமுகவுக்கு எதுவும் பாதிப்பு?
யாருனாலையும் எதுனாலையும் அதிமுகவுக்கு எந்த கட்சி எந்த கட்சி தொடங்கினாலும் சரி, எந்த பெரிய நடிகர் தொடங்கினாலும் அதிமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை. நடிகர் சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினார், பாதிப்பு ஏற்பட்டுச்சா? பாக்கியராஜ் கட்சி தொடங்கினார், பாதிப்பு வச்சா? டி ஆர் ராஜேந்திரன் கட்சி தொடங்கினார், பாதிப்பு வச்சா? விஷால் கூட கட்சி தொடங்குறேன்னாரு, ஒன்று அவர் கூட பார்த்தா ஆதரவு கார்கே நகரில் இது பண்ணார். ஆக அவர் எத்தனை நடிகர்கள் கட்சியை தொடங்கினாலும், சரத்குமார் கட்சியை தொடங்கினார், அதிமுக பாதிப்பு இல்லை. அதிமுக ஆ Kamal Haasan battery, Kamal Haasan battery, torch light, battery, T V உடைப்பு புகழ், டிவி உடைப்பு புகழ். கமலஹாசன் காணாமல் போயிட்டார். கமலஹாசன் அவர் இந்த நாட்டின் ஊழலை ஒழித்து ஜனநாயகத்தை காப்பாற்றி மன்னராட்சியை ஒழித்து அரசியலில் குடும்ப ஆட்சியை ஒழிக்கிறதுக்காக கமலஹாசன் புறப்பட்டு விட்டேன் என்று வீரவசனா மதுரையில் தான் பேசினார். இப்போ போய் கா நம்ம துணை முதலமைச்சர்லாம் காலை தொட்டு வணங்கிட்டு இருக்காரு. ஒரு சாதாரண ராஜ்யசபா எம்பி, அவர் நடிகர்களுக்கு எல்லாரும் இப்போ கா இளையராஜா கொடுத்தாங்க, ஏற்கனவே எத்தனையோ நடிகர்களுக்கெல்லாம் இந்த எம்பி பதவி கொடுப்பாங்க. இந்த எம்பி பதவிக்காக போனாருன்னு நான் சொல்ல மாட்டேன், வேற ஏதோ டீலிங் ஆயிருக்கு கமலஹாசனுக்கு. அதனால் தன்னை நம்பி வந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான சில பேர் நடுநிலையார அரசியல் கூட கமலஹாசன் ஒரு சிறந்த நடிகர், அரசியலையும் சிறப்பாக பணியாற்றுவார்னு சொல்லி அவர் பின்னால் போயிட்டாங்க. அவங்கெல்லாம் பாவம் கடைசியில் காட்டில் விட்டுட்டு போயிட்டார். திக்கு தெரியாத காட்டில் அலைய விட்டுட்டு பாவம் கமலஹாசன் போய் ஒரு சீட்டை வாங்கிட்டு போய் பார்க்குறாரு, நாடாளுமன்றத்தில் போய் நிற்கிறாரு. அங்கே அவருடைய இமேஜை எல்லாரும் பா கூட கூட்டம் கூட்டினா அதுக்கு ஒரு ஒரு சிரிப்பு. இதுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து வந்து திமுகவுக்கு தான் நன்றி தெரிவிக்கிறாரு. ம்
சார், இப்ப வேற நடிகர்களுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லையா? ஏன்னா மற்ற நடிகர்கள் ஒரு மாதிரி, ஆனா இவருக்கு அந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க.
நடிகர்களா தம்பி, நடிகர்கள்னா அவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன தொடர்பு? சினிமாவில் நடித்து நான் சொல்கிறேன், அது குறைவாக யாரையும் மதிக்கிறதுக்காக சொல்லல. சினிமாவில் வந்து ஒருத்தர் வந்து நூறு பேரை நம்ம அடிக்கிறார். நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா தப்பாக துப்பாக்கியால் சுடுறாங்க, கத்தியை எடுத்து கத்தியை வீசுவாங்க, டக்குன்னு நேராக வந்து டபான்னு வீசுவார். அதெல்லாம் நடைமுறையில் நடக்குமா? சினிமாவை பார்த்து கைதட்டுற ரசிகர்கள் கூட்டம் ஒரு தனிங்க.
அந்த சினிமா நடிகருக்கும் மக்களுக்கு என்ன தொடர்பு? அவருக்கு இதுக்கு முன்னால் என்ன மக்களுக்காக என்ன சேவை செஞ்சிருக்காரு, என்ன பணியாற்றியிருக்காரு, இதுக்கு முன்னால் அவருடைய வரலாறு என்ன, எந்த அரசியல் இயக்கத்திலையும் சார்ஞ்சு இருக்காரா? எங்களுக்கு என்னன்னா அவர் தனித்து போய் இப்போ எடுத்த உடனே நான் அந்த மாதம் வச்சு ஜெயிச்சு வந்துடுவேன்னு சொல்கிறது தான் எங்களுக்கு நெருடலாக இருக்குது.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் எப்படி வந்தாரோ அதே போலதான் நானும் வரேன் அப்படின்றாரு.
ஏங்க ஏங்க புரட்சி தலைவர் வேறு, விஜய் வேறு. புரட்சி தலைவரை பற்றி அவருக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திமுக தேர்தலே சந்திக்காத நிலை, மக்களை சந்தித்து தேர்தலை சந்திக்கிற மாதிரியே கிடையாது. அப்படி பேரை அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு கட்சியில் பதவிக்கு சேர்ந்து அந்த கட்சியில் சேர்ந்து அதுக்காக அவர் வந்து கட்சியில் சேர்றார். அண்ணாவுடைய கொள்கையை ஏற்று அவர் நல்ல பண்பாளவர், சிறந்த ஜனநாயகவாதி, எல்லோருக்கும் அன்பை காட்டக்கூடியவர், சிறந்த தமிழ் உணர்வாளர் என்ற அடிப்படையில் தான் நம்ம எங்கள் புரட்சி தலைவர் கட்சியில் சேர்ந்தார். அப்புறமேலு ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பிறகு தான் திமுக தேர்தலில் நிற்கலான்ற ஒரு சட்டமே கொண்டாங்க. அந்த நேரத்தில் இருந்து திமுகவுக்கு பாடுபட்டவர். ஒவ்வொருத்தரும் எம்ஜிஆர் வந்து எங்களுக்கு ஓட்டு கேட்கணும் தேர்தலில், இதே கலைஞர் அன்னைக்கு கலைஞரே வந்து அவர் நிற்கும் போது அவர் தொகுதிக்கு வரணும்னு வேண்டிக் கொண்டவர். ரெண்டாவது புரட்சி தலைவர் படத்தை போட்டு, அவர் சுடுபட்ட படத்தை போட்டு அந்த கழுத்தளவுக்கு இருக்க அந்த கட்டோட போட்டோ ஒட்டி எல்லாரும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அந்த போட்டோ வாங்கி விட்டா அறுபத்தி ஏழு ஆட்சிக்கே வர முடிஞ்சது. அப்படிப்பட்ட தலைவரோட விஜய் ஒப்பிடுவது தவறு. விஜய் அவர் ஒப்பிட்டாலும் தவறு என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, வணக்கம், நன்றி. அப்புறம் பேசி. சரி, வணக்கம்.